KANDHAR ANUBHUTIயில் 35வது பாடல். விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாழ்நுதல் வள்ளியை அல்லத பின் துதியாவிரதா சுரபூபதியே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாழ்நுதல் வள்ளியை அல்லத பின் துதியா விரதா சுரபூபதியே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: பிறை சந்திரனைப் போன்று வளைந்து ஒளி பொருந்திய நெற்றியை உடைய வள்ளி பிராட்டியை தவிர வேறு ஒருவரையும் துதிக்காத செயலை ஒரு விதமாக கொண்ட கந்த கடவுளே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் தலைவனே, அரசனே, பிரம்மதேவன் படைத்த இந்த தேகத்தை விட முடியாத அடியேன் நல்ல கதியை அடையும் பொருட்டு தாமரை மலர்கள் போன்ற உனது திருவடிகளை அடியேனுக்கு என்று கொடுத்தருள்வீர். திருச்சிற்றம்பலம்.